இருட்டுக்கல் முனியப்பன் கோயில். இருட்டுக்கல் முனியப்பன் கோயில் தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் கற்பகம் கிராமத்தில் சேர்வராயன் மலையின் அடியில் அமைந்துள்ளது. இந்த கோயில் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. கோயில் வளாகத்தில் விநாயகர், சிவன், சக்தி, கிருஷ்ணன், முருகன் போன்ற தெய்வங்களின் சிலைகள் உள்ளன. ஆனால் முனியப்பன் சுவாமி சிறப்பு வாய்ந்தவர். அவர் சுமார் 10 அடி உயரத்தில் தலைப்பாகை, முறுக்கு மீசை, கையில் அருவாளுடன் அடையாளங்களில் வலது காலை மடித்து இடது காலை நீட்டி அமர்ந்தபடி நிலையில் காட்சியளிக்கிறார். கோவிலின் சிறப்பம்சங்களில் ஒன்று முனியப்பன் சாமி சிலை பாதத்தில் சுயம்பு வடிவில் காட்சி தருவது. மேலும் குழந்தை பாக்கியம் வேண்டி பெண்கள் இங்கு பிரார்த்தனை செய்து குழந்தை பிறந்த பின் குழந்தையின் சிலைகளை நேர்த்திக்கடனாக வைப்பதும் வழக்கம். கோயிலின் அருகே பகைவர்களை ஒழிப்பதற்காக கோழிகளை தூக்கிலிட்டு பலி கொடுக்கும் பழக்கம் இருந்தது. இது போன்ற செயல்கள் தற்போது குறைந்துள்ளன. இருட்டுக்கல் முனியப்பன் கோயில் சேலம் நகரில் காவல் தெய்வமாக இவர் இருந்து வருகிறார். நீண்ட தூர பயணத்திற்கு முன் வாகனங்களுடன் வந்து முனியப்பனை வணங்கி செல்வது வழக்கமாக கொண்டிருந்தார்கள்.